இப்ப இந்த கர்மா எனக்கு நல்லா குறைஞ்சிருச்சு, முற்றிலுமா குறையுது அப்படிங்கிறதுனா என்ன மாதிரி அறிகுறிகள்லாம் எனக்கு இருக்கும் பாய்னு கேட்டிருந்தாங்க.
செய்யக்கூடாத ஒரு தவறு, பெரிய தவறு நான் செய்கிறேன் அப்படின்னும் போது அது கடவுளுக்கே ஏற்றுக்கல, இது செஞ்சால் கர்மா வரும்னு செய்கிறேன்னு வச்சுங்களேன். எனக்கு 20 வயசு செய்யும்போது 10 வருஷமாக அவங்க, இதுதான் உண்மை, நிஜம், இதுதான் 100% ட்ரூ. ஸோ அது மாறுறதுக்கே. ஆனால் அது 30 வயசில் ஆரம்பிச்சதுன்னு வச்சுங்களேன், அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு 7 தலைமுறை ஆகும். தப்புக்கு பிராச்சித்தம் நீ அதை அனுபவிச்சே தீரணும். அதுக்கு நான் பரிகாரம் பண்ண சொரிகாரம் பண்ணலாம் இங்கே கிடையாது, அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, பெருசாக நம்மளுக்கு பாதிப்படுறதுக்கு சிறிய வழியில் ஒரு சேஃப் ஜோன்னு சொல்லுவாங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்னன்னா கர்மா. கர்மா பத்தி நீங்க நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கீங்க. நிறைய பேர் பார்த்துட்டு நல்ல நல்ல கமெண்ட்ஸா கொடுத்துருந்தாங்க. அதுல நம்ம கமெண்ட்ல வந்த ஒரு கொஸ்டின் தான் இது. என்னன்னா பாய், நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் நான் செய்றேன், ஓரளவுக்கு எனக்கு பாசிட்டிவா இருக்கு. இப்ப இந்த கர்மா எனக்கு நல்லா குறைஞ்சிருச்சு, முற்றிலுமா குறையுது அப்படிங்கிறதுனா என்ன மாதிரி அறிகுறிகள்லாம் எனக்கு இருக்கும் பாய்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
கரெக்டாக கேட்டிங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா, தனிப்பட்ட மனுஷன், சராசரி ஒரு மனிதன், இன்க்ளூடிங் மீ, நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, முனிவராக இருந்தாலும் சரி, கர்மான்றது ஒன்று குறிப்பிட்ட குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் அது பதில் சொல்லணும். செய்கிற தப்புங்களுக்கு கணக்கு இருக்குது, நல்லது கெட்டது, புரியுதுங்களா? அதுதான் கர்மாவை குறிக்கும். இப்போ நான் எது எவ்வளோ நான் முடிஞ்ச அளவுக்கு புண்ணியத்தை சேர்த்துட்டு வரணும், அது ஒரு புண்ணியமாக செய்கிறோம். நான் எவ்வளோ பாவம் பண்ணிட்டு வரணும், அது எல்லாமே கர்மாவில் சேரும். அந்த கர்மாக்கு ஒரு நாள் ஒரு நாள் பதில் சொல்லியே ஆகணும்.
சொல்லணும்.
அந்த கர்மா நீங்கள் இங்கே மனுஷன் உங்களுக்கு தெளிவாக சொல்கிற மாதிரி இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள், நான் ஒரு 20 வயசில் ஒரு செய்யக்கூடாத ஒரு தவறு, இப்படி செய்யக்கூடாத ஒரு தவறு, பெரிய தவறு நான் செய்கிறேன் அப்படின்னும் போது அது கடவுளுக்கே ஏற்றுக்கல, இது செஞ்சால் கர்மா வரும்னு செய்கிறேன்னு வச்சுங்களேன்.
செய்யக்கூடாத.
எனக்கு 20 வயசு செய்யும்போது அந்த கர்மா நான் செஞ்ச தப்பை செஞ்சிட்டேன்னா அது எனக்கு கர்மாவாக மாறுறதுக்கே 10 வருஷம் ஆகும். கர்மாவாக மாறுறதுக்கே அது 10 வருஷம் ஆகும்.
அது மாறுறதுக்கே.
இன்றைக்கி செஞ்சால் நாளைக்கு ஆகிடாது, புரியுதுங்களா? இன்றைக்கி செஞ்சால் உடனே நாளைக்கு தண்டிச்சிட மாட்டார் அவர். நீ ஆடுற தமிழ் முதல்ல விடுற மாதிரி தான் 10 வருஷம் ஆகும். இதுதான் உண்மை, நிஜம், இதுதான் 100% ட்ரூ. ஸோ அது மாறுறதுக்கே. ஆனால் அது 30 வயசில் ஆரம்பிச்சதுன்னு வச்சுங்களேன், அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு 7 தலைமுறை ஆகும்.
அப்பா.
கர்மாவாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு 10 வருஷம் ஆகும்.
10 வருஷம். ஆனா அது
ஆனால் அந்த கர்மாவுக்கு நீங்கள் அதை தீர்ந்து அதுலேருந்து நீங்கள் மீண்டு வெளியில் வர வரையும் 7 தலைமுறைன்னு சொல்லுவாங்க. நானும் என் பையன், என் பையனோட பையன், என் பையனோட பொண்ணு, அப்படி 7 தலைமுறைக்கு போகும். அதுதான் சொல்லுவாங்க பித்ரதோஷம்னு சொல்லுவாங்க. கர்மா சில வேர்டில் வந்து கர்மான்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் போது கர்மான்வாங்க.
ம்.
சுத்தமாக ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா பித்திரதோஷம் இருக்குது, முன்னோர்கள் பண்ண பாவம் இருக்குது, பாவம் இருக்குது, சாபம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம். முன்னோர்கள் பாவம். ம்.
அதுதான் கர்மா. ஆனால் அந்த கர்மாவை போக்குறதுக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு 7 தலைமுறை போகிற கர்மா வந்து ஒரே பரிகாரத்தில் சரி பண்ணுனா முடியுமா?
ம்.
முடியாது.
முடியாது.
இதுதான் உண்மை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு 100% அந்த கர்மாவை குறைக்க முடியாமல், கர்மான்றது வந்து இன்னாருக்கு இன்னார் விதிக்கப்படுற மாதிரி உனக்கு நீ பண்ண தப்புக்கு பிராச்சித்தம், நீ அதை அனுபவிச்சே தீரணும்.
ம்.
அதுக்கு நான் பரிகாரம் பண்ண சொரிகாரம் பண்ணலாம் இங்கே கிடையாது, அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, பெருசாக நம்மளுக்கு பாதிப்படுறதுக்கு சிறிய வழியில் ஒரு சேஃப் ஜோன்னு சொல்லுவாங்க, ஓரளவுக்கு சேஃபாக இருக்கிறதுக்கு தான் பரிகாரம்.
ம்.
நம்ம இல்லைவா நான் தெரிஞ்சோ தெரியாமல் நான் பண்ணிட்டேன், எப்படி தெரிஞ்சு தெரியாமல் நான் பண்ணிட்டேன், இந்த நான் பண்ண பாவத்துக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பரிகாரத்தை நான் பண்ணுறேன், இந்த வழிமுறை பண்ணுறேன், இந்த தொழுகை தொழுகிறேன், இந்த ஒரு பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஒரு ஆசிரமத்துக்கு நல்லது செய்கிறேன், புரியுதுங்களா?
சரி. ம். ம்.
சில முன்னோர்கள் மூதாதைகள் இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் போவாங்க, காசி போவாங்க, புரியுதுங்களா?
ம்.
கங்கைக்கு போவாங்க, ஹாவரா கல்கட்டா இந்த மாதிரிலாம் போவாங்க.
ம்.
இப்போ அதே வந்து எங்கேயுமே போகாமே உட்காந்த இடத்துல பரிகாரமும் செய்யலாம். அது ஒரு விதம். இயற்கையாக போய் நேச்சுரலாக இயற்கையாக போயிட்டு ஒரு கங்கையிலையோ கிருஷ்ணா நதியிலையோ புனித நீர்லையோ போயிட்டு வந்து முங்கிட்டு வர்றது, பிண்டம் கொடுத்துட்டு வர்றது, அதுக்கு தகுந்த பரிகாரம் பண்ணுறதெல்லாம் ஒரு விதம்.
புனித நீர்ல எதுலயோ. ம். ம்.
பரிகாரமாக பண்ணுறது ஒரு விதம்.
நல்ல அருமையான தகவல் பாய். நன்றி.
நன்றி.